ஓகேண்ணே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டேமியன் ரியல் எஸ்டேட். இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதல் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த லேண்டு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாடிக்கொம்புலேருந்து ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய சாலையில் கரெக்டாக ஃபோர்வேலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் தென்னந்தோப்பும் 2 ஏக்கர் வந்து எம்டி இடமாகவும் தான் இருக்குது. இதில் ஒரு போர் இருக்குது. கேணி வந்து பங்கு கிணறு அமைஞ்சிருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு தான் அமைஞ்சிருக்குது. இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 200 தென்னை மரம் இருக்குது. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 40 வயசு மரங்களாகவே இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்ல காப்பில் தான் இருக்குது. நல்ல செம்மண் பூமியாகவும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் தகவலுக்கு நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அது கால் பண்ணுங்கள். நேரடியாக இடத்த விசிட் பண்ணுவோம். இடத்த விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம நேரடியாக ஓனர் சிட்டிங் கொடுப்போம். வாங்க, இப்போ நம்ம மரத்தில் ஒவ்வொரு மரத்துலையும் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு மரத்தையும் நம்ம இப்போ இண்டிவிஜுவலாக பார்த்துடலாம், எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றதுக்கு. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஊருக்கு மிக அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும், ஒவ்வொரு மரத்தையும் நம்ம இண்டிவிஜுவலாக காமிச்சிருக்கோம். ஒரு போர் இருக்குது அப்படின்னா இதுதான் போரு. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் நமக்கு அமைஞ்சிருக்கு. மரங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு காப்பு எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு. எல்லா மரத்தையும் நம்ம அப்படியே காமிச்சிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம கேணி பார்த்துருவோம்.
கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, போரில் தான் ரன் பண்ணுவாங்களாட்டுருக்கு. கேணியில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. கேணி வந்து அதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூர் வாடுறாப்புல தான் இருக்குது. கொஞ்சம் மெயின்டைன் இல்லாமல் தான் வச்சுருக்காங்க. இந்த நம்ம 2 ஏக்கர் காலி இடம் இருக்குதுன்னு சொன்னோம், அதையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். இதுதான் நம்ம இடத்துக்கு வர்றதுக்குரிய பாதை. மெட்டல் ரோட்லேருந்து நம்ம உள்ளே வர்றதுக்கு தனியாக பாதையே இருக்குது. நம்ம ஒரு 2 ஏக்கர் காலி இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 2 ஏக்கர் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். இந்த இடம் தான் காலி இடம். அந்த அங்கே ஒரு வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து பாதை. தாராளமாக லாரி எல்லாமே போய் வரக்கூடிய பாதையாக தான் அமைஞ்சிருக்குது. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.